நவீன தொழில்நுட்பங்கள் நம் வாழ்விற்கு தருவது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது தலைப்பு. வெற்றி தான் தருதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு Kalaignar TV யில நடத்தக்கூடிய இந்த சுதந்திர தின பட்டிமன்றத்திற்கு லியோனி ஐயா அவர்களுடைய தலைமையில என்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, ஏதோ ஒரு யூடியூப் சேனல்லையும் மற்ற சமூக வலைதளங்கள்லையும் என்னுடைய பேச்சு சிறப்பா இருந்தனால தானே நான் இங்க இடத்துக்கு வந்திருக்கேன். சரி, இந்த 3 பேரும் Kalaignar TV யில எதுக்கு பேசணும்? ஏதாவது கோயில் திருவிழால பேசலாம், என்ன வேணா பேசலாம். Kalaignar TV யில எதுக்கு பேசணும்? இங்க நிறைய நவீன தொழில்நுட்பம் இருக்கு. இங்க பேசினா அவங்களுடைய பேச்சை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்துணை தமிழர்களுக்கும் இது கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தானே நீங்க பேச வந்திருக்கீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பம் அப்படிங்கிறது கத்தி மாதிரி. நாங்க அந்த கத்தியை வச்சு காய் நறுக்கலாம்னு சொல்றோம். நீங்க எப்பவோ தெரியாம என் கையில கிழிச்சுக்கிச்சு, அதனால கத்தியே பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு சமம் நீங்க பேசுறது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம யாராவது கேள்விப்பட்டிருப்போமா? அப்படின்னா முதல்ல என்னன்னு நமக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட்லாம் நம்மள என்ன சொல்லுவாங்க? வேலை இல்லாதவன் தான் வீட்டுல இருப்பான்னு. இன்னைக்கு யாரெல்லாம் வேலை இருக்கோ அவன் எல்லாம் வீட்டுல தான் இருக்கான். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியை நாங்க பயன்படுத்தி வீட்லயும் வேலை பார்த்துட்டு வெளியேயும் வேலை பார்த்துட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கோம். அது எப்படி நவீன தொழில்நுட்பம் தோல்வின்னு நீங்க சொல்ல முடியும்? காமராசர் ஐயா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்ப முதலமைச்சராக இருக்கும்போது மதிய உணவு திட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த மதிய உணவு திட்டத்தின் மூலமா நான் படிக்க வந்தேன் அப்படின்னு சொல்றதை விட நான் ஸ்கூலுக்கு போனா எனக்கு ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு ஸ்கூலுக்கு போனவங்க அதிகம் பேரு. அந்த பெருமை காமராசர் ஐயாவுக்கு சேரும். இன்னைக்கு நவீன தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறதுனால இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா வீடு தேடி வரும் கல்வின்னு ஒரு திட்டத்தை கொடுத்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய அறிவியல் வளர்ச்சி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்துட்டு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை எங்களுடைய வீட்டுல நடக்கக்கூடிய எல்லா விசேஷங்களுக்கும் சரி, உடனடியா நாங்க போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போடுறோம். நடிகர் நடிகைகள் அவங்களுடைய டெய்லி அப்டேட்ஸை இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க. முதல்வர் உட்பட பல்வேறு அமைச்சர்கள் மக்கள் கூட தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய குறைகளை எல்லாம் கேட்கறதுக்காக ஆன்லைன்ல நீங்க உங்களுடைய குறைகளை சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கான நவீன தொழில்நுட்பங்களுக்கு நாடு தயாராயிடுச்சு. நீங்க மட்டும்தான் இன்னும் தயாராகாம இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஆப்புங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். காலையில எழுப்பி விடுறதுக்கு அப்பா வேணாம், அலாரம் ஆப் இருக்கு. நடைப்பயிற்சிக்கு போகும்போது நண்பன் வேண்டாம், ஸ்டெப் கவுண்டர் இருக்கு. சமைச்சு கொடுக்கறதுக்கு வீட்டுல அம்மாவோ அக்காவோ இல்லையா ஸ்மார்ட்டோ ஸ்விக்கி ஆப் இருக்கு. வழியில போகும்போது வழி தெரியலையா கூகுள் மேப் இருக்கு. இப்படி பணம் கடனாக கேட்கறதுக்கு அங்காளி பங்காளிட்ட எல்லாம் கேட்க வேணாம், கிரெடிட் கார்டு இருக்கு. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் எங்களுக்கு கூகுள் இருக்கு. இதெல்லாம் நாங்க ஆப்னு சொல்றோம். ஆனா நீங்க இதெல்லாம் எங்களுக்கு தேடி நாங்களே வச்சுக்கிற ஆப்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
எங்க பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியும் நடுவர் அவர்களே, ஆன்லைன்ல கிடைக்கக்கூடிய அன்பும் ஆண்ட்ராய்டு போன்ல இருக்கக்கூடிய சார்ஜும் நீண்ட நேரம் நீடிக்காதுன்னு எங்க பிள்ளைங்களுக்கு நல்லா தெரிஞ்சுதான் நாங்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோம்.